திருவைகுண்டம் மற்றும் ஏரல் தாலுகா பகுதியைச் சேர்ந்த பொதுமக்கள் பாதுகாப்பாக மாவட்ட நிர்வாகம் சார்பில் அமைக்கப்பட்டுள்ள நிவாரண முகாம்களுக்கு செல்ல வேண்டும் என மாவட்ட ஆட்சியர் இளம் பகவத் அறிவுறுத்தியுள்ளார். தூத்துக்குடி, நெல்லை, தென்காசி மாவட்டங்களுக்கு ரெட் அலர்ட் எச்சரிக்கை விடுக்கப்பட்டு கடந்த இரண்டு நாட்களாக பலத்த மழை பெய்து வருகிறது. நெல்லை மாவட்டத்தில் இருந்து தாமிரபரணி ஆற்றில் மழைநீர் மற்றும் அணைகளில் இருந்து திறக்கப்படும் நீர் என சுமார் எழுபதாயிரம் கன அடி நீர் தூத்துக்குடி மருதூர் அணைக்கட்டு வழியாக தாமிரபரணி ஆற்றில் திறந்துவிடப்பட்டுள்ளது. இந்நிலையில் கருங்குளம், திருவைகுண்டம் உள்ளிட்ட பகுதிகளில் மாவட்ட ஆட்சித்தலைவர் இளம் பகவத் அதிகாரிகளுடன் சென்று நேரில் ஆய்வு மேற்கொண்டார். பின்னர் செய்தியாளர்களை சந்தித்த அவர், தொடர்ந்து பொதுப்பணித்துறை அதிகாரிகள் தாமிரபரணி ஆற்றில் மழை வெள்ளம் வருவதை கண்காணித்து வருகின்றனர் என்றும், திருவைகுண்டம் தாலுகா மற்றும் ஏரல் தாலுகாவில் தாமிரபரணி கரையோரத்தில் வசிக்கும் கிராமங்களை சேர்ந்த பொதுமக்கள் மாவட்ட நிர்வாகம் சார்பில் ஆங்காங்கே அமைக்கப்பட்டுள்ள நிவாரண முகாம்களுக்கு பாதுகாப்பாக சென்று தங்க வேண்டும் என அறிவுறுத்தினார்.
இது ரொம்ப அபாயமான ஒரு சூழல். இது இந்த சூழல்ல தாழ்வான பகுதிகள்னு சொல்லி சில பகுதிகளை நம்ம ஸ்ரீவைகுண்டம் தாலுகா மற்றும் ஏரல் தாலுகால வந்து ஐடென்டிஃபை பண்ணியிருக்கோம். அந்த தாழ்வான பகுதிகளில் வசிக்கக்கூடிய பகுதிகள் குறிப்பா குறிப்பா வந்து பாத்தீங்கன்னா ஸ்ரீவைகுண்டம் தாலுகால இருக்கக்கூடிய கலியாவூர், அகரம், முத்தாலங்குறிச்சி, ஆறாம் பண்ணை, முறப்பநாடு கோயில்பத்து, ஆடிக்குடி, பொன்னங்குறிச்சி, ஆழ்வார்தோப்பு, புதுக்குடி ஆகிய இந்த ஊர்களில் இருக்கக்கூடிய மக்கள், தாழ்வான பகுதியில் இருக்க மக்கள்லாம் உடனடியா வந்து நிவாரண முகாம்கள், ரிலீஃப் ஷெல்டர்ஸ்க்கு பாதுகாப்பான இடங்களுக்கு உடனடியா போகணும். இதோட இதே மாதிரி ஏரல் தாலுகால இருக்கக்கூடிய கீழப்பீடாகை கஸ்பா, மங்களங்குறிச்சி, ஏரல் டவுன் பஞ்சாயத்து மற்றும் உமரிக்காடு, முக்காணி, பழைய காயல், புல்லாவெளி, ஆதிநாதபுரம், ஆழ்வார் திருநகரி, அழகிய மணவாளபுரம், பால்குளம், கேம்பல் பாத்து, தென் திருப்பேரை, மாவண்டி மாவடி பண்ணை, ராஜாபதி, வாழவல்லான், மானதி அன்று குருக்காட்டூர், சேது சேது கவிதா ஆகிய இந்த ஊர்களில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாம் உடனடியா பாதுகாப்பான இடங்களுக்கு போகணும். தாழ்வான பகுதியில் இருக்கக்கூடிய மக்கள் அனைவரும் பாதுகாப்பான இடங்களுக்கு போகணும்.